வேலைனா திருத்தலையூரில் தான் சின்னதாக ஒரு கல்யாணத்துக்கு சீரழைப்புங்க. அதாவது பொண்ணு வீட்டில் இருந்து போயிருந்த இடத்துல சமைக்கிற இடத்துக்கு போனோம். அங்கே போனால் வெங்காய போண்டா சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. பசங்க சும்மா இருப்பாங்களா? வெங்காய போண்டா பார்த்தோன்னே வெங்காயமாக போண்டாவான்னு பிரித்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 3 கட்டை குட்டி கட்டை பார்த்தீங்கன்னா 17 போட்டில் போட்டிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. சரி சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துவிடும் அப்படின்னு எடுத்தோம். இதுக்கப்புறம் ஊர் பசங்க பார்த்தீங்கன்னா ப்ரோ நாங்களும் அடிக்கிறாங்க ப்ரோ, உங்களுக்கு இல்லாத ப்ரோ நீங்கள் வீட்டு வரையிலும் அடிச்சுட்டு வாங்க ப்ரோ அப்படின்னு நம்ம அடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள்ட்ட கொடுத்தோம். சரி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு சத்தம் வச்சோம். வச்சுட்டு கொஞ்சம் டைம் இருந்தது. அந்த கேப்பில் சாப்பிட்டு வந்துடலான்னு போயிட்டு உட்காந்து அந்த இடத்துல சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி, அது கூட பார்த்தீங்கன்னா ஆனியன் கூட்டு எல்லாமே சூப்பராக இருந்தது. திருத்தலையூரில் சாப்பாடு எப்பவுமே சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. பாயாசம் எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா லாஸ்ட் டைம் திருவிழாவுக்கு போயிருந்தப்ப பாயாசம் சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் அதை போட முடியல. இந்த தடவை அப்படி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறனால ரசத்தில் லாஸ்ட் ரவுண்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாயாசம் செக்மெண்ட் நம்ம லாஸ்ட் டைம் திருவிழாவில் சாப்பிட்ட பாயாசமே பக்காவாக இருந்தது. இந்த தடவை சூப்பரான பாயாசம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வேலையை ஆரம்பிக்கலான்னு கட்டையெல்லாம் டைட்டு வச்சுட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து சீர அழைச்சி கொண்டு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு டைம் அடிச்சோம்ல அந்த வீட்டுக்கு வந்துட்டோம்னா வேலை முடியுது. கேப்பில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கலரை போட்டோம். அதுக்கப்புறம் கோயிலில் எல்லா வேலையுமே ஆனது. சாமி கும்பிட்டாங்க. மாலையெல்லாம் போட்டுட்டு போட்டு வச்சுட்டு ஒரு வழியாக அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா நம்மளும் அங்கேருந்து சீரை பார்த்தீங்கன்னா அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டா வேலை முடியுது. அதுக்கப்புறமே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து சீர் கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் அழைச்சி விட்ருங்க அப்படின்னாங்க. அவ்வளோதானே ப்ரோ, இவ்வளோதானே வேலையை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து திரும்ப வந்து மாப்பிள்ளை வீட்டு சீரை அழைச்சி விட்டு சூப்பராக முடிஞ்சது. கல்யாண டைமுங்கிறதுனால எல்லாத்துக்குமே சின்ன சின்ன சீரழைப்பு வேலை வரும். இந்த வீடியோ பார்க்குற டைமில் நீங்கள் எங்கே வேலை அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டுவாங்க.